விருதுநகர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை மூலம் மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்துவதை கண்காணித்திடும் பொருட்டு மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் காலாண்டிற்கு ஒருமுறை நடத்தப்படுகிறது. அதன்படி 2025-26ஆம் நிதியாண்டிற்கான முதலாம் காலாண்டிற்கான கூட்டம் கடந்த 15ஆம் தேதி நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டத்தில் மத்திய அரசின் திட்டங்களை செயல்படுத்தும் தொடர்புடைய மாவட்ட அளவிலான அனைத்து அலுவலர்களிடமும் திட்ட செயல்பாடுகளின் முன்னேற்றம் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இக்கூட்டத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் மத்திய அரசின் திட்டங்களான பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு திட்டம், பிரதம மந்திரி உஜ்வாலா திட்டம், தேசிய உணவு பாதுகாப்பு சட்ட பொது விநியோக திட்டம், டிஜிட்டல் இந்தியா பொது தகவல் மையம், நில ஆவணங்கள் கணினிமயமாக்குதல், தேசிய நெடுஞ்சாலை, மத்திய சாலை திட்டம், ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டம், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம், மதிய உணவு திட்டம், பிரதம மந்திரி கௌசல் விகாஸ் யோஜனா, பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டம், தூய்மை பாரத இயக்கம், ஜல்ஜீவன் மிஷன் திட்டம், பிரதம மந்திரி கிராம முன்னேற்ற திட்டம், பிரதம மந்திரி கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம், தீனதயாள் அந்தியோதயா யோஜனா உட்பட பல்வேறு திட்டங்களின் மூலம் செயல்படுத்தப்பட்டுள்ள பணிகள் மற்றும் மேற்கொள்ளப்பட உள்ள பணிகள், இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்ட பணிகள், முடிவுற்ற பணிகள், நிலுவையில் உள்ள பணிகள் குறித்தும் துறை வாரியாக ஆய்வு மேற்கொண்டு நிலுவையில் உள்ள பணிகள் மற்றும் நடைபெற்று வரும் பணிகளை தரமாக விரைந்து முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்களை நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் கேட்டுக்கொண்டார். விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் பயிர் சேதம் கணக்கீட்டின் உண்மைத்தன்மை மற்றும் பேச்சில்லா கிராமப்புற பகுதிகளின் அடிப்படை வசதிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்து புயலினால் ஏற்பட்டுள்ள பயிர் சேதம் மற்றும் அரசின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு அரசு திட்டங்கள் மற்றும் நலத்திட்டங்களின் பயன்கள், கருத்துக்கள் குறித்து கிராமப்புற மக்களிடம் கலந்துரையாடினார். அதன்படி விருதுநகர் ஊராட்சி ஒன்றியம் செட்டிப்பட்டி மற்றும் பாட்சாக்குளத்தில் உள்ள பேச்சில்லா கிராமத்தினை ஆய்வு செய்து அங்கு பொதுமக்களிடம் குடிநீர், சுகாதாரம் மற்றும் சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் இனாம் ரெட்டியாபட்டி கிராமத்தில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பெய்த வடகிழக்கு பருவமழையில் சேதமடைந்த மக்காசோள பயிருக்கான பயிர் சேதாரம் கணக்கீட்டை வருவாய் மற்றும் வேளாண்மைத்துறை அலுவலர்கள் ஆய்வு மேற்கொண்டதின் உண்மைத்தன்மை குறித்து விவசாயிகளிடம் மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து சங்கரலிங்காபுரம் ஊராட்சியில் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் மூலம் நடத்தப்பட்ட மருத்துவ முகாமினை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் சிவகாசி வட்டம் செவலூர் ஊராட்சியில் தமிழ்நாடு அரசு பசுமை திட்டம் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள தொல்காப்பியர் பெரு நாற்றாங்கால் நர்சரி பூங்காவினை ஆய்வு செய்தார். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் கடந்த 23ஆம் தேதி விவசாயிகள் குறைதீர் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விவசாயிகள் கலந்து கொண்டு தங்களது குறைகளை மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் தெரிவித்துக் கொண்டனர். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் விவசாயிகளின் கோரிக்கைகளை கேட்டறிந்து உரிய விளக்கம் அளித்து நடவடிக்கை எடுக்க தொடர்புடைய அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார்கள். மேலும் கடந்த விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் விவசாயிகளால் வழங்கப்பட்ட மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து வேளாண் துறை துணை இயக்குநர், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் ஆகியோரால் எடுத்துரைக்கப்பட்டது. PM Kisan செறிவூட்டல் இயக்க முகாம் மே 1 முதல் மே 31 வரை அனைத்து வட்டார வேளாண்மை உதவி இயக்குநர் அலுவலகங்களில் நடைபெற்று வருகிறது. PM Kisan செறிவூட்டல் இயக்க முகாமில் விவசாயிகள் தங்களது நில ஆவணங்களை பதிவு செய்திடவும் eKYC செய்திடவும் மாவட்ட ஆட்சியர் அவர்களால் அறிவுறுத்தப்பட்டது. விவசாயிகள் நில ஆவணங்களை வலைதளத்தில் பதிவு செய்து அடையாள எண் பெற்றால் மட்டுமே PM Kisan உதவித்தொகை அரசு நெறிமுறைகளுக்கு உட்பட்டு வழங்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். பின்னர் கால்நடை பராமரிப்பு துறையின் கீழ் ஒரு சமூகமாக விவசாயிகள் குழுக்கள் அமைத்து ஆடு மாடு வளர்ப்பிற்கு 50% மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக விவசாயிகளுக்கு தேவையான விழிப்புணர்வு ஏற்படுத்த மண்டல இணை இயக்குநர் கால்நடை பராமரிப்புத்துறை விருதுநகர் அவர்களை மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். முதலமைச்சர் அறிவிப்பில் உள்ள கண்மாய்களை விரைவில் சீரமைத்திட நடவடிக்கை எடுக்குமாறு நீர்வளத்துறை செயற்பொறியாளரை மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். கண்மாய்கள் மற்றும் நீர்வழி தடங்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு அரசு நெறிமுறைகளை பின்பற்றி அகற்றப்பட்டு வருகிறது. ஆக்கிரமிப்பு பகுதி குடியிருப்பு பகுதிகளாக இருப்பின் மென்மையான முறையே பின்பற்றப்படும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டம் புத்தூர் கிராமத்தில் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் சிவகாசி சார் ஆட்சியர் திருமதி பிரியா ரவிச்சந்திரன் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் 4 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா ரூபாய் 2,08,000 மதிப்பிலும், 20 பயனாளிகளுக்கு பட்டா மாறுதல் உத்தரவுகளையும், 9 பயனாளிகளுக்கு இணையவழி ஆதி திராவிடர் பட்டா ரூபாய் 19,69,000 மதிப்பிலும், 8 பயனாளிகளுக்கு ரூபாய் 9,600 சமூக பாதுகாப்பு திட்ட உதவித்தொகையையும், உணவுப் பொருள் வழங்கல் துறை சார்பில் 30 பயனாளிகளுக்கு குடும்ப அட்டைகளையும் என மொத்தம் 95 பயனாளிகளுக்கு ரூபாய் 22 லட்சம் மதிப்பிலான அரசின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார்கள்.